ஹலோ காய்ஸ், இது வந்து கேரட் ஜூஸ் பண்ணுறேன். இது வந்து ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு பீஸ் பூண்டு, பாதி லெமன் எல்லாத்தையும் வந்து மிக்சியில் போட்டு கேரட்டை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு அடித்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு அதை வந்து காலைல காலைல டெய்லி குடிப்பேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆனால் சீனி போடாமல், சீனி எதுவும் இனிப்பு சேர்க்காம, ஸோ சால்ட்டும் போடலை. ஸோ நல்லா உடம்புக்கு ஹெல்த்தாக இருக்கும். அதனால ஹெல்த்தியாக இருக்கிறனால இது வந்து டெய்லி வந்து காலைல காலைல வெறும் வயிற்றுல வந்து பண்ணி சாப்பிட்றேன். ஸோ வீடியோ பாருங்கள் கைஸ், ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. சாப்பிட்டீங்கனாக்கா நல்லா கண் பார்வை நல்லா தெரியும். ஸோ உடம்புல நல்லா முடியெல்லாம் நல்லா வளரும். பாருங்கள், இது வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். இதுவரை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ட்ரை பண்ணுங்கள். அதாவது வந்து கண் பார்வை நல்லா தெரியும், முடி கொட்டாது, வயிறும் க்ளீன் பண்ணும். காலைல வெறும் வயிற்றுல இது மாதிரி செஞ்சு குடிங்க. அதுக்கு தான் வந்து இந்த இஞ்சியும் ஒரு பீஸ் பூண்டும் வந்து சேர்க்குறது, லெமன் சேர்க்குறது. ஆனால் சுகர் சேர்க்காதீங்க, சுகரும் சால்ட்டும் சேர்க்காதீங்க. ஓகே காய்ஸ், அதாவது வந்து நேச்சராக கேரட்டை சாப்பிட்ணும் அப்படின்னா பச்சையாக சாப்பிட எல்லோரும் பச்சையாக சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்க வந்து காலையில் கேரட் இது மாதிரி ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் காய்ஸ். Okay, bye.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।